ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவிதா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா puthina சட்னி. ஸோ இந்த puthina சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய சைஸில் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு இஞ்சி, 4 பூண்டு, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய். ஸோ வாசனைக்காக நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கட்டு puthina, கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, இதை விட கம்மியாக எடுத்துக்கோங்க. டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். வானல் வச்சுட்டு தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ நம்ம வச்சுருக்கோங்களா உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துடலாம். ஒரு காஞ்ச மிளகாய், அந்த பச்சை மிளகாய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரெண்டுத்தையுமே வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு நல்லா எல்லாமே கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பாதி குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா குக் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாவே அது பொன்னிறமாக சீக்கிரம் வறுபட்டுரும். இதை வதக்கியாச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்குமே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போவே நல்லாவே வதங்கிடுச்சு. எல்லாமே வெங்காயம் தக்காளி ரெண்டு வதங்கிடுச்சு. இதில் இப்போ நம்ம வாசனைக்காக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஸோ சட்னிக்கு எப்பயுமே தேங்காய் வதக்கி அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். அது இல்லாமல் சீக்கிரம் கெட்டு போகவும் போகாது. puthina கொத்தமல்லி ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினாவோட வாசனை போகணும் நம்மளுக்கு. ஸோ அது வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டுத்தையுமே இதில் கொஞ்சம் ஸ்பைசிக்காக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முறை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபைனலாக வதக்கிடுச்சு. கொஞ்சம் குக் ஆகட்டும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுடுங்க. ஃபுல்லாக எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? வாய் துர்நாற்றம், குடல் எரிச்சல், ஆஸ்மாவை குறைக்கிறது, தொண்டை புண், இப்படி எல்லாத்துக்குமே இது ரொம்பவும் நம்மளுக்கு பயன்படுது. இதை வந்து ஒரு மூலிகைன்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. ஸோ அந்த புதினாவோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ தாளிச்சிடலாம். ஸோ கடுகு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை தாளித்து இப்போ எடுத்துடலாம். இதோ puthina சட்னி ரெடி ஆயிடுச்சு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.